Hi friends, welcome to V three man channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் என்னன்னா, விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டின்னு சொல்லிட்டு ஒரு ஊரு. அங்கே ஒரு தனியார் பள்ளிக்கூடம். அந்த பள்ளிக்கூடம் பேர் எல்லாருக்குமே தெரியும். நம்ம பள்ளிக்கூடம் பேரை சொல்லி அந்த பள்ளிக்கூடத்துல உள்ள குழந்தைகளுடைய படிப்பை கெடுக்க நம்ம விரும்பல. ஆனா ஒரு விஷயம் நம்ம சொல்றோம், அது ஒரு தனியார் பள்ளிக்கூடம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த ரெண்டு நாளா அந்த நியூஸ் போயிட்டு இருக்கு. சரி, என்னடா அந்த நியூஸ் இவ்வளவு இதா போயிட்டு இருக்கு, என்ன ஏதுன்னு பார்த்தா, ஒரு நாலு வயது சிறுமி, அந்த குழந்தை இறந்துருக்கு. அந்த குழந்தை யூகேஜி படிச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த குழந்தை இறந்திருக்கு. எப்படி இறந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ்ல எல்லாத்துலயுமே நம்ம பாத்துக்கிட்டு இருக்கோம். இப்ப நம்ம வந்து குற்றம் நடந்தது என்ன அப்படின்னு நம்ம கேட்க வரல. ஒரு குழந்தையோட சாவுங்கிறத நியூஸ்ல எல்லாருக்குமே நமக்கு தெரியுது. இதே மாதிரி இன்னொரு குழந்தைக்கு நடக்க கூடாதுங்கிற ஒரு நோக்கத்தோடையும் ஒரு எண்ணத்தோடையும் தான் நம்ம இந்த விஷயத்த சொல்ல வர்றோம். ஏன் அப்படின்னு நான் சொல்ல வரேன் அப்படின்னா, நாலு வயசு சிறுமி செப்டி டேங்க்ல விழுந்துருச்சு. சரி, ஓகே. இப்ப நாலு வயசு குழந்தை வந்து செப்டி டேங்க்ல விழுந்ததுக்கு வந்து அந்த பள்ளிக்கூடத்தோட ஆஹ் தலைமை ஆசிரியர் ஆசிரியர்களா எப்படி பொறுப்பாவாங்க, தமிழ்நாடு அரசு இதுக்கு எப்படி பொறுப்பாவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் கேட்கிறாங்க. ஓகே, இப்ப நான் என்ன கேள்வி கேட்கிறேன் அப்படின்னா, இதுக்கு இவங்க பொறுப்பா, இவங்க அந்த குழந்தை போ அந்த குழந்தை போனது விழுந்தது இவங்க எல்லாத்துக்கும் பொறுப்பாக மாட்டாங்க அப்படின்னு சொல்ல சொல்றவங்களுக்காக இந்த இது. எங்களுடைய கேள்வி என்னன்னா, அந்த குழந்தை நாலு வயது சிறுமி, நாலு வயது சிறுமி அந்த குழந்தைய பார்க்க போகும்போது, அந்த ஒரு பாத்ரூம் போகும்போது அந்த செப்டி டேங்க் ரொம்ப பழைய அந்த இது பாத்தீங்கன்னா ரொம்ப பழசா இருக்கு. அந்த தகடு, அந்த தகடு வந்து ரொம்ப பழசா இருக்கும்போது அது காலப்போக்குல ரொம்ப ரொம்ப இத்து போச்சுன்னா தகரம் துருப்பிடிச்சு அது உடையதான் செய்யும். அதை ஏன் மாத்தல? அப்ப அதை மாத்த வேண்டிய ஆஹ் இது யாருக்கு இருக்கு? அந்த மேனேஜ்மெண்ட்டுக்கு தானே இருக்கு. அப்ப அந்த மேனேஜ்மெண்ட்டுக்கு இருக்குன்னா அந்த மேனேஜ்மெண்ட் அந்த மேனேஜ்மெண்ட்ல அந்த பள்ளிக்கூடத்துல வைக்கிற தலைமை ஆசிரியருக்கான வேலை என்ன? தலைமை ஆசிரியருக்கான வேலை என்ன? பள்ளிக்கூடம் அனைத்தும் சுத்தமா இருக்கா? பள்ளிக்கூடம் எல்லாம் நீட்டா இருக்கா? எந்த பில்டிங்கும் சரியா இருக்கா? ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறத அவங்க பார்க்கணுமா இல்லையா? இதானே அவங்களோட வேலை. இதை அவங்க பார்க்கணும். அவங்க படி படிப்பு சொல்லி கொடுக்கறது மட்டும் அவங்க வேலை கிடையாது. பள்ளிக்கூடம் தரமானதாக இருக்கிறதா அப்படின்னு பார்த்து அவங்களுடைய மேனேஜ்மெண்ட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும்ல, மேனேஜ்மெண்ட்டும் அதை கேட்கணும்ல. அப்ப தப்பு இவங்கள்ட்ட இருந்து ஆரம்பிக்குது. அதை தான் நாங்க சொல்ல வர்றோம். இப்போ வந்து இந்த பள்ளிக்கூடத்துக்கு ஃபைன் போட்டாச்சு, பள்ளிக்கூடத்தை சீல் பள்ளிக்கூடத்தை சீல் வைக்கிறதுனால பல குழந்தைகளுடைய படிப்பு கெட்டு போகும். அதனால பள்ளிக்கூடத்துக்கு சீல் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த தவறை இனிமே செய்யாம பள்ளிக்கூடத்தை முறையா க எல்லாத்தையும் கலந்தாய்வு பண்ணி கரெக்டா செக் பண்ணணும். பள்ளி கல்வித்துறை அமைச்சர் இதை கவனமாக எடுத்துக்கிட்டு எல்லா பள்ளிக்கூடத்துக்கும் இன்ஸ்பெக்ஷன் ரெண்டு மாசத்துக்கு ஒரு ஆட்டம் அனுப்புங்க. அதுக்கு கீழே உள்ள டிபார்ட்மெண்ட், உங்க கீழே உள்ள டிபார்ட்மெண்ட்ல உள்ளவங்க அந்த மாதிரி இருக்காங்க. சரி, ஓகே, எல்லாருக்கும் வேலை இருக்காங்க. எல்லா பள்ளிக்கூடத்தையும் எப்படி பார்க்க முடியும்? அந்தந்த பள்ளிக்கூடத்தையாவது நீங்க பார்க்கணும் அப்படின்னா அந்தந்த வார்டு கவுன்சிலரையாவது இது பண்ணுங்க. அவங்க ஒரு அரசியல்வாதி தான். அரசியல்வாதி வேலை போய் நகர்மன்றத்துக்கு கையில் கையெழுத்து கையெழுத்து போட்டு வந்துட்டு ஒரு ரெண்டு கான்ட்ராக்ட் எடுத்து ரோடு போட்டா சரியாகிறது கிடையாது. அவங்கள அவங்க வார்டுல உள்ள பள்ளிக்கூடம், மருத்துவமனை, இன்னும் என்னென்ன இது இருக்கோ அது எல்லாமே சரியா இருக்கான்னு பார்க்கணும். அது தனியார் இதா இருந்தாலும் பார்க்கணும். பார்த்து அது தப்பா இருந்துச்சுன்னா அது அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்தணும். அதுவும் ஒரு வார்டு கவுன்சிலருடைய வேலை. ஒவ்வொரு
செய்க, தரமான செய்க.
வார்டு கவுன்சிலரும் இதை சரியா நீங்க ஃபாலோ பண்ணீங்கனாலே ஆட்டோமேட்டிக்கா எல்லா ஊர்லயும் தனியார் பள்ளியில இருந்து எல்லாமே சரியா இருக்கும், மருத்துவமனையும் சரியா இருக்கும். சும்மா மாச சம்பளம் வாங்குறது மட்டும் உங்க வேலை கிடையாது. இதை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் கம்பல்சரியா மக்களுக்கு எடுத்து கொண்டு போய் சொல்லணும். உங்களுடைய வார்டு கவுன்சிலரு, பஞ்சாயத்து தலைவர் இவங்களெல்லாம் நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணி சொல்ல வைங்க. அட்லீஸ்ட் உங்களால நேரடியா அவங்கள்ட்ட இது பண்ணாங்க உங்களுடைய இதை கொடுக்க பாருங்க. அந்த தொகுதியினுடைய எம்எல்ஏ, எம்பி அவங்கள கூப்பிட்டு பேசி அவங்கள கரெக்டா ஃபாலோ பண்ண சொல்லுங்க. இந்த ஒரு விஷயத்தை சரியா செஞ்சாலே போதும். சரி, ஓகே, சிறுமிக்கு வந்து சிறுமி இறந்தோன்னா மூணு லட்ச ரூபா நஷ்டஈடு கொடுத்துட்டீங்க. ஓகே, மூணு லட்சம் நஷ்டஈடு கொடுத்தா சிறுமியினுடைய இது திரும்பி வந்துருமா? வராது. ஆனா நஷ்டஈடு இழப்பு இழப்பீடு தொகைங்கிறது அந்த குழந்தைக்கான ஒரு இது. சரி, ஓகே, பரவாயில்ல கொடுத்துட்டீங்க. ஆனா பள்ளிக்கூடத்துக்கு என்ன தண்டனை கொடுத்தீங்க அப்படிங்கிற ஒரு இது இருக்கு. பள்ளிக்கூடத்துல உள்ள தலைமை ஆசிரியர், அங்க உள்ள ஆசிரியர், அந்த தாளாளருக்கு தண்டனை கொடுத்துருக்கீங்க. சரி, ஓகே, பரவாயில்ல, தண்டனை தண்டனை கொடுத்துருக்கீங்க. என்ன தண்டனை கொடுத்துருக்கீங்க அதை வந்து வெளியே கொண்டு வெளியே சொல்லுங்க. அப்பதான் வந்து மக்களுக்கு என்ன தண்டனை அப்படிங்கிறது தெரியும். சரி, ஓகே, இவங்களுடைய கவனக்குறைவு இதெல்லாம் எல்லாமே நடந்துருச்சு. ஓகே, இப்ப மேனேஜ்மெண்ட், அந்த மேனேஜ்மெண்ட் என்ன சொல்ல வர்றாங்க? இப்போ தமிழ்நாடு அரசு வந்து தமிழ்நாடு அரசு தன்னுடைய ஒரு மக்களுக்காக என்ன இழப்பீடு தொகை கொடுக்கணுமோ அதை கொடுக்குறாங்க. ஓகே, பரவாயில்ல, கொடுத்துட்டீங்க, அதை விட்டுருவோம். அந்த மேனேஜ்மெண்ட் என்ன செஞ்சாங்க? அந்த மேனேஜ்மெண்ட்டுக்கு ஏதாவது தண்டனை கொடுங்க, அந்த மேனேஜ்மெண்ட் இழப்பீடு கொடுக்க சொல்லுங்க. இப்ப அந்த மேனேஜ்மெண்ட் இழப்பீடு கொடுக்க சொல்லுங்கன்னா மேனேஜ் இழப்பீடு இழப்பீடு கொடுத்துட்டா அந்த இது சரியாயிருமா, குழந்தை உயிர் திரும்ப வந்துருமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். நான் வந்து குழந்தை உயிர் இனிமேல் திரும்ப வராது, ஆனா இனிமேல் இந்த மாதிரி ஒரு குழந்தை உயிர் போகக்கூடாதுங்கிறக்காக சொல்றேன். ஒண்ணும் இல்ல, இப்ப அந்த குழந்தையோட வயசு நாலு, இன்னில இருந்து பத்து வருஷம் படிச்சா பதினான்கு வயசு, பதினான்கு பதினான்கு வயசு வரைக்கும் அந்த குழந்தை அந்த பள்ளிக்கூடத்துல படிச்சிருந்தால், இல்ல பத்து வருடம் குழந்தை படிச்சிருந்தால் அதுக்கான மொத்த செலவு, அதாவது அந்த பள்ளிக்கூடத்துல அந்த குழந்தை கட்டி இருக்கக்கூடிய ஃபீஸ் எல்லாம், இந்த ஃபீஸ் அந்த ஃபீஸ், கம்ப்யூட்டர் கிளாஸ் ஃபீஸ், அது இதுன்னு எல்லாமே வாங்குறீங்கல்ல தனியார் பள்ளிக்கூடத்துல, அந்த மொத்த ஃபீஸும் பத்து வருஷத்துக்கு எவ்வளவு வருதோ அந்த தொகையை இழப்பீடு தொகையா நீங்க வந்து கம்பல்சரியா கொடுங்க அந்த குழந்தைக்கு. அப்பதான் ஒவ்வொரு மேனேஜ்மெண்ட்டும் அடுத்து உங்க பணம் போகுது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காவது உங்க பள்ளிக்கூடத்தை நீட்டாவும் ரொம்ப பாதுகாப்பாகவும் வச்சிருப்பீங்க, குழந்தைகளையும் நல்லா பாத்துக்குவீங்கிறது என்னுடைய ஒரு கருத்து தான்.
சாரே கொலை மாசு.
இதை நான் சொல்ல வரேன், வேற ஒண்ணும் கிடையாது. இதை நீங்க சரியா ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி மேனேஜ்மெண்ட் ஒழுங்கா இல்ல, தனியார் பள்ளிக்கூடம் தானே அசால்ட்டா இல்லாம தமிழ்நாடு அரசு அனைத்து பள்ளிகளுக்கும் இன்ஸ்பெக்ஷன் ஒழுங்கா அனுப்பி உங்களுக்கு கீழே வேலை பார்க்கறவங்கள சரியா ஃபாலோ பண்ணுங்க. இதை நீங்க சரியா செஞ்சாலே மக்களும் நல்லா இருப்பாங்க. இந்த மக்களும் அடுத்த முறை உங்களை தேடி வந்து ஓட்டு போடுவாங்க. இதை செய்யாம குழந்தை உயிர் போயிருச்சு, இழப்பீடு தொகை கொண்டு வந்து கொடுத்துட்டா அது எல்லாம் சரியாயிரு நினைச்சீங்கன்னா அது கம்பல்சரியா முடியாது. மேனேஜ்மெண்ட்டுக்கு தக்க பாடம் போட்டுற மாதிரி அதை சரி பண்ணுங்க. கண்டிப்பா இந்த ஒரு முயற்சி அனைத்து மக்களுக்கும் போய் சேரணும், எல்லா குழந்தையும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இந்த வீடியோவை நம்ம போட்டிருக்கோம்.
இந்த மாதிரியான ஆஹ் நிறைய வீடியோஸ் இன்னும் உங்களுக்கு நிறைய வேணும் அப்படின்னா எல்லா வீடியோஸுக்கும் எல்லா இதுக்கும் நம்மளோட எதிர்ப்பு குரல் கொடுத்துக்கிட்டே இருக்க முடியாது. ஏன்னா நம்மளும் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில இருந்தா வந்திருக்கோம். ஆனா சில முக்கியமான குரலுக்கு வந்து நம்ம எதிர்ப்பு குரல் கொடுக்க ஆரம்பிச்சோம்னா அது எல்லா விஷயத்துக்கும் சரியாகும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் இன்னும் போடணும்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட லைக்கை, உங்களுடைய கமெண்ட் என்னவோ தெரிவிங்க. இது வீடியோவுக்காக பண்ற விஷயம் அல்ல, மக்களிடையே ஒரு மாற்றம் ஏற்படணும் அப்படிங்கறக்காக பண்றோம்.
மாற்றம் ஒன்றுதான் மாறாதது. மாறுவதெல்லாம் உயிரோடு, மாறாததெல்லாம் மண்ணோடு.